வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. 10 கிலோ கடுக்கா 5 கிலோ வெல்லம் போட்டு ஒரு வாரமாக ஊறி இருக்குது. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கலக்கும் போதே நல்லா புளிச்சு நுரைச்சி போயிருக்கு. பனங்கருப்பட்டி 5 கிலோ, 10 கிலோ கடுக்கா ஊற வச்சு ரெடியாக இருக்குது நம்மளுக்கு செம்மண் பூச்சிக்கு. இதை நம்ம வந்து ஒரு 5 5 லிட்டராக எடுத்து கலந்துக்க போகிறோம். செம்மண் பூச்சிக்காக செம்மண் சலிச்சு சுண்ணாம்பு விட்டு கலந்து தண்ணியை ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ 5 கிலோ கடுக்கா தண்ணியை அதில் கலப்போம். கலந்து மிக்ஸ் பண்ணி ஊற வைக்க போகிறோம் ஒரு இரவு.
எத்தனை எவ்வளோ ஊற்றணும்?
ஒரு 5 லிட்ரு ஊற்றணும்.